நாட்டுக்கோழி வளர்ப்பு. ஆமாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பசும் புல் அறுத்து போடுறோம். ஆமாம், கட்டை வச்சுருக்கோம், அந்த கட்டையை அறுத்து போடுறோம். இந்த பசும்புல் போடுறோம். அதுக்கப்புறம் நிறைய இதில் வந்து ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது. அப்போ வருமானங்களில் வந்து ஒரு வழியிலேருந்து ஒரு வருமானம் வந்தால் ஒரு மனிதன் பிழைக்க முடியாது. சின்ன சின்ன வருமானங்களாக சுற்றி வரும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். ஆமாம், இந்த மாடை வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது, ஆடு வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது, கோழி வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது. எல்லா பொருள்களும் சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். நீங்கள் சிறு லாபம் பார்த்தாவே போதும். மாதம் ஒரு 2000 ரூபா வரைக்கும், 2000 டு ஒரு 3000 ரூபா நீங்கள் கோழிலேருந்து வருமானம் பார்க்கலாம். ஆமாம், நாட்டுக்கோழி முட்டைகளையும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையும் நான் தர்றேன். மித்தவங்க என்ன செய்வாங்க, டீ தூளை போட்டு கலந்து விற்பாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. எங்கள் வீட்டிலே வந்து நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அது முட்டையில வந்து நீங்கள் காத்திருக்கணும். காத்ததுக்கு அப்புறம் நான் சொல்கிறப்ப உங்கள் நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்கலாம். ஆமாங்க. வணக்கம். கோழி வளர்ப்பு. ஆமாங்க, இன்றைக்கி நீங்கள் மாடு வளர்த்தாலும் சரி ஆடு வளர்த்தாலும் சரி, அதை விட லாபம் என்ன அதிகமாக இருக்குன்னா கோழி வளர்ப்பு. ஆமாம், ஆனால் இந்த கோழியிலேருந்து என்னென்னா இயற்கை முறையில் வளர்த்த கோழிக்கு என்றைக்கு மவுஸ் இருக்குது. ஆமாங்க, நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பண்ணை கோழி குஞ்சுகளை வளர்ந்து கொண்டு வந்து வளர்த்து அதை விற்கிறாங்க நாட்டுக்கோழின்னு. அது நாட்டுக்கோழி கிடையாது. இன்குபேட்டரில் வச்சு கோழி முட்டையை அடை வச்சு அதை குஞ்சு பொரிச்சு விற்கிறாங்க, அது நாட்டுக்கோழி கிடையாது. இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் வளர்த்த வழி வழியாக வந்த கோழிகள் தான் நாட்டுக்கோழிகள். இன்றைக்கி நாட்டுக்கோழிகள்னு சொல்லி பண்ணை கோழிகளை விற்கிறாங்க. அது பண்ணை கோழிகள் வந்து நாட்டுக்கோழி கிடையாது. ஆமாம், அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதோட மூக்கு அழகை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட தொடையை பிடிச்சி பார்த்தா நம்ம நாட்டுக்கோழி வந்து டைட்டாக இருக்கும், பண்ணை கோழிகள் வந்து அந்த பிடிச்சி பார்க்குறப்ப லூஸாக இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ அப்போ எப்படி லாபம் பார்க்குறது அப்படின்னு பார்த்தா, உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் இடம் இருந்துச்சு அப்படின்னா நாட்டுக்கோழிகளை வளர்க்கலாம். அது இயற்கையாக காடுகள்லையும் கரைகளையும் திரிஞ்சு சாப்பிட்டு நைட்டு வந்து இயற்கையாக அடையும். எங்கள் வீட்டில் என்ன செய்வோம் அப்படின்னா, சின்ன பரணி மாதிரி கட்டியிருக்கேன், அதில் கோழி நைட் அடையும், பகலில் மேய போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம கோழியை நம்ம கூப்பிட்றோம் இரை சாப்பிட்றதுக்கு எப்படின்னு பாருங்கள். இது வந்து இது சொன்னதே கேட்காது ஆட்டுக்குட்டி. ஆமாம், ஆட்டுக்குட்டி வந்து அரிசி சாப்பிடக்கூடாது, ஆனால் அளவாச்சா உடம்புக்கு நல்லது ஆட்டுக்குட்டிக்கு. இப்போ இந்த கோழிகள்லாம் வந்து என்ன அப்படின்னா பாருங்க, அந்த கோழி வந்து கழுத்தத்தான் வகை. அந்த சேவலும் கோழியும் வந்து கழுத்தத்தான் வகையை சார்ந்தது. வெள்ளை கலர் கோழி. அப்புறம் அது அதான் பாருங்க வெள்ளை சேவல். இது பூராமே என்ன அப்படின்னா இயற்கை வழியில் நான் அரிசி போட்டு அரிசி கம்பு இல்லைன்னா அரிசி கம்பு ரெண்டையும் கலந்து வைப்போம். ஆமாம், அதுதான் பண்ணுவோம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி வைப்போம் கோழிகளுக்கு. ஆமாங்க, அது என்ன செய்யணும்னா நல்லா சாப்பிட்டு நல்லா வளரும். நீங்களும் கோழி வளர்ப்பு மூலம் லாபம் பெறலாம். ஆமாங்க, அதுக்காக பெரிய செட்டு போட்டு அதில் பண்ணை வச்சு பல லட்ச ரூபா முதலீடு போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. இருக்கிற இடத்துல சின்ன குடில் சின்ன குச்சி மாதிரி போட்டு அதில் மூலமாக கோழி வளர்த்து நீங்கள் சிறு லாபம் பார்த்தாவே போதும். மாதம் ஒரு 2000 ரூபா வரைக்கும், 2000 to ஒரு 3000 ரூபா நீங்கள் கோழிலேருந்து வருமானம் பார்க்கலாம். ஆமாம், ஆனால் நாட்டுக்கோழிகள் வளர்ந்து நீங்கள் விற்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதமாவது ஆயிரும். ஆமாம், ஆனால் இப்போ அந்த பண்ணை கோழிகள் வந்து 1 மாதம் 2 மாதத்தில் வளர்ந்துடும். ஆனால் இந்த நாட்டுக்கோழிகள் வந்து 6 மாதம் ஆகும். பாருங்கள், கழுத்தறுத்தான் சேவை இன்றைக்கெல்லாம் அழிஞ்சு வர இனத்தில் இந்த சேவலும் ஒன்று. ஆமாம், கழுத்தறுத்தான்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது மாதிரி நிறையா கோழிகள் இருக்குது. கம்பரிசி, செவலை, செம்புத்து, கரும்புத்து அப்படின்னு நிறையா கோழிகள் இருக்குது. ஆமாம், அதில் வந்து இது கழுத்தறுத்தான் வகையை சேர்ந்தது. இது வெள்ளை கோழி. ஏன்னா இந்த அரிய வகையான இனங்களை பூரா நான் வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நாட்டுக்கோழி வேணும், சத்தான நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சத்தான இருக்கணும். ஆமாம், நீங்கள் போய் பண்ண ஒரு இடத்துல கடையில் கொடுத்தீங்கன்னா 600 ரூபா 700 ரூபான்னு சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து உங்களுக்கு கோழி தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி நாட்டுக்கோழி முட்டைகளையும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையும் நான் தர்றேன். மித்தவங்க என்ன செய்வாங்க, டீ தூளை போட்டு கலந்து விற்பாங்க. எங்களுக்கு அந்த பழக்கம் கிடையாது. எங்கள் வீட்டிலே வந்து நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா அது முட்டையிறதுண்டு நீங்கள் காத்திருக்கணும். காத்ததுக்கு அப்புறம் நான் சொல்கிறப்ப நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்கலாம். ஆமாங்க, இந்த நாட்டுக்கோழி முட்டை எதுக்குன்னா உடம்புல நல்லா வலுவான இருக்கும், சத்து இருக்கும். பெண்கள் வந்து பூ பெய்கிறாங்களே, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறாங்களே, அப்போ அவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆரோக்கியமான பறவைகளையும் விலங்குகளையும் வளர்க்கணும். இப்போ இந்த கோழி இருக்குது, இதன் மூலம் ஒரு சின்ன வருவாய் கிடைக்கும். அப்படியே எதிர்த்தாப்புல ஆடு இருக்குது. ரொம்ப இல்லை, ஒரு 3 ஆடு வாங்கியிருக்கேன். அதில் சின்ன சின்ன வருமானங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இங்கே பாருங்க, லட்சுமி, லட்சுமி அது வந்து பாப்பாத்தி. ஆமாங்க, இது வந்து பாப்பாத்தி. இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா இது பாப்பாத்தி. சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கு. இதுக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா காலையில் எந்திரிச்சோன்னா பாருங்க, கீழே போட்டு பாருங்க, உழைக்கணும், உழைச்சாதான் பிழைக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழியா இருக்கு. உழைச்சா பிழைக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. காலைல எழுந்திரிச்சு மார்க்கெட்டில் போய் காலிஃப்ளவரோட தோல், அதுக்கப்புறம் நாங்கள் பசும் புல் எடுத்து போடுறோம். ஆமாம், கட்டை வச்சுருக்கோம், அந்த கட்டையை எடுத்து போடுறோம். இந்த பசும்புல் போடுறோம். அதுக்கப்புறம் நிறைய இதில் வந்து ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது. அப்போ வருமானங்களில் வந்து ஒரு வழியிலேருந்து ஒரு வருமானம் வந்தால் ஒரு மனிதன் பிழைக்க முடியாது. சின்ன சின்ன வருமானங்களாக சுற்றி வரும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். ஆமாம், இந்த மாடை வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது, ஆடு வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது, கோழி வச்சு தான் லாபம்னா லாபம் கிடையாது. எல்லா பொருள்களும் சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். இவர் தான் இப்போ எங்கள் வீட்டில் போட்ட செல்லக்குட்டி. இவர் பேர் வந்து மணி. பெரிய சேட்டைக்காரு. என் வண்டியில் தான் தூங்குவார். என் மயங்க தான் என் மயனோட மடியில் போய் படுத்து தூங்குவார். ஆமாங்க. அதே மாதிரி என்னென்னா, இங்கே வாங்க, அந்த மாரி பாருங்க கோழியை. வெள்ளை சேவல் வந்து என்ன அப்படின்னா கிடைக்கிறது கஷ்டம். வெள்ளை சேவல்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆமாம், வெள்ளை சேவல் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லா சீக்கிரமே கிடைக்காது. இந்த வெள்ளை சேவல் வந்து நம்ம வீட்டில் எப்போயுமே வர்க்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், வெள்ளை சேவல் வர்க்கம். ஆமாங்க. இதுதான் எங்கள் வீட்டுக்கு காவக்காரர் ராமு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா நாட்டுக்கோழிகளை வளர்த்தோம், உண்மையான நாட்டுக்கோழி வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பலம் கிடைக்கும். ஆமாங்க. உங்களுக்கும் கோழி வேணும்னா சொல்லுங்கள், நான் தர்றேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நாட்டுக்கோழி வளர்ப்பு. ஆமாங்க. என்ன சொல்லலாம், கிராமத்து சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்தால் கண்டிப்பாக இது சாத்தியமாகும். ஆமாம், இயற்கை வழி நாட்டுக்கோழி வளர்ப்பு. ஆமாங்க. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இந்த கோழி நேற்று இன்றைக்கி வந்ததில்லை. எங்கள் அப்பா வளர்த்தாரு, எங்கள் தாத்தா வளர்த்தாரு, எங்கள் அப்பா வளர்த்தாரு. இன்றைக்கி நான் அதோட வழித்தோன்றல்கள் தான் இந்த கோழி. ஆமாங்க. நாங்கள் வந்து வெளியே போய் சந்தையில் வாங்குறதெல்லாம் கிடையாது. அப்படியே ஒரு எங்கள் முன்னோர்கள்ட்ட இருந்த கோழிகள்லேருந்து அப்படியே வழி வழியாக முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பொரிச்சதில் தான் இது. இதில் அரிய இனமான வெள்ளை சேவல். ஆமாம், வெள்ளை சேவல் வந்து கொஞ்சம் அரிது. அதே மாதிரி நாட்டுக்கோழி, அந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அரிதானது. கம்பரிசி கோழி. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னா கழுத்தத்தான். ஆமாங்க, கழுகு மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த இனம்லாம் ரொம்ப அருகிக்கிட்டே வருது. அந்த ஒரு சேவை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இந்த மாதிரி கோழிகளில் இருக்கிற முட்டைகள் ரொம்ப சத்து. ஆமாங்க. நம்ம காசு கொடுத்து எல்லா பொருளையும் வாங்கலாம், ஆனால் சத்தான பொருட்கள் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அந்த சத்தான பொருட்களை நான் உங்களுக்கு தர்றேன். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க, சமைச்சு கொடுங்க. நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. ஆமாம், காசு கொடுத்தோம்னா எல்லா பொருளும் கிடச்சிடாதுங்க. ஆனால் தரமான பொருள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த தரமான பொருளை நான் தர்றேன். ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு போக மிச்சத்தை நான் உங்களுக்கு தர்றேன். சிறிய முயற்சியாக இன்றைக்கி நான் அதை வெளியே கொண்டு சந்தைப்படுத்தலாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், எல்லோரும் ஒவ்வொரு விஷயத்தை சந்தைப்படுத்துகிறாங்க. நானும் இந்த கோழியை விற்பனை செய்யலாம் அப்படின்றக்காக சிறு தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும் நாட்டுக்கோழி அப்படின்னா என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பருக்கு அழைங்க. நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.